சார் வணக்கம் சார் வணக்கம் எப்படி சார் இருக்கீங்க நல்லா இருக்கேன் உலகத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு சில கருப்பு பக்கங்கள் இருக்கும் அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர் யாருன்னா மு க ஸ்டாலின் அவருடைய இந்த அரசியல் கருப்பு பக்கங்கள் பற்றி சொல்லுங்கள் சார் இல்லை ஒரு முதலமைச்சராக இருக்காரு அவருடைய தந்தை முதலமைச்சர் அதை தாண்டி அவருடைய மகனும் எதிர்காலத்தில் அவரும் முதலமைச்சர் வேட்பாளர் இந்த மூன்று பேருமே ஒரு குடும்ப அரசியலாக திராவிட இயக்க அரசியல் என்பது தந்தை பெரியார் அண்ணா பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ரத்த உறவு கிடையாது சிஷியந்தான் இப்படித்தான் அரசியல் வருது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு பின்னாடி இப்போது ஓபிஎஸ் முதலமைச்சர் அப்புறம் இப்போ எடப்பாடி முதலமைச்சர் இப்படியாக தான் அரசியல் போகிறது ஆனால் திமுகவை பொறுத்தவரை முதலமைச்சர் நாற்காலி தலைமைச் செயலகத்திலிருந்து சென்னை கோட்டையிலிருந்து நேர கோபாலபுரம் வந்துவிட்டது இதுதான் தான் பக்கம் திராவிட இயக்கம் என்பது ஒரு தனிநபர் சொத்து அல்ல தந்தை பெரியாருடைய சொத்தே இல்லை பெரியாரை கேட்குறாங்க நீ அவங்களுடைய வாரிசு யாருன்னு கேட்குறாங்க பெரியார் சொல்கிறார் எனக்கு வாரிசுகளே இல்லை என்னுடைய வாரிசு பூரா நான் எழுதிய புத்தகங்கள் தான் நான் சொன்ன தத்துவங்கள் தான் இதுதான் வாரிசு இவ இதுதான் தலைமை தாங்கும் எனக்கு பின்னாடி என்னுடைய மரணத்திற்கு பின்னாடி இது இந்த புத்தகங்களும் தத்துவங்களும் தான் தலைமை தாங்கும் இதுதான் பெரியார் சொன்னது அதன் பிறகு அண்ணாம மரணம் அண்ணாட்ட கேட்கும்போது இதுதான் சொல்கிறார் திராவிட இயக்கம் என்பது தனிநபர் சொத்தல்ல இது மக்களுக்கான இயக்கம் மக்களுக்கான சொத்து இந்த சொத்தை தனிநபர் உரிமை கொண்டாட முடியாது ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி அமைச்சர் துணை முதலமைச்சர்னு பரபரப்பாக பேசப்படுகிறது முதலமைச்சரை நோக்கி நகர்வதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது வேறு வேறு எந்த விதமான மாற்று அரசியலும் இல்லை ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி தான் இது எப்போ அந்த நிலைமை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு பக்கம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா வைகோ வைகோ வந்து ஒரு நடந்த ஒரு சரியான ஒரு நாடாளுமன்றவாதி ஒரு சரியான பேச்சாளர் ஒரு சிந்தனையாளர் ஒரு எழுத்தாளர் இத்தனை தகுதிகளும் உள்ளவர் நீங்கள் ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்தா தான் பேசுவார் ஆனால் வைகோ மூன்று மணி நேரம் ஒரு தலைப்பை சொன்னால் மூணு மணி நேரம் திமுக தொண்டரை கட்டி போடக்கூடியவர் இது இன்றைக்கி எண்பத்தி ஒம்பது திமுக ஆட்சி கோயம்புத்தூரில் மாநாடு அந்த மாநாட்டில் வைகோவை கரெக்டாக ஒன்றரை மணிக்கு பேச விட்றாங்க சாப்பாடு ஏன் வைகோ அப்போது திமுகவில் கருணாநிதிக்கு அடுத்தபடியாக திமுக யார்கிட்ட போயிடும் வைகோட்ட போயிடும் பலா பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கு திமுக அறக்கட்ட நிலையில் அதை விட முதலமைச்சர் நாற்காலி எல்லாம் ஸ்டாலினுக்கு போகாது யாருக்கு போயிடும் வைகோவுக்கு போயிடும் இதற்காக வைகோவை திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியும் இன்னைக்கு திட்டமிட்டு என்ன பண்ணுறாரு புறக்கணிக்கிறாரு ஒன்றரை மணி மத்தியானம் சாப்பாடு நேரத்தில் பேச விடுறாங்க இல்லை சாப்பாடு கலைஞ்சு போயிடுவான்ல ஆனால் வைகோ பேச ஆரம்பித்த பிறகு நானும் அந்த கூடத்தில் இருக்கேன் ரெண்டரை மணி நேரம் வரை அதாவது ஒரு மணி நேரம் இருந்து ரெண்டரை வரைக்கும் கூட்டம் அப்படியே கட்டி போட்டு அப்படியே உட்கார்ந்துருந்தான் சா உணவு பசிய மறந்து அப்போ வைகோவுக்கு ஸ்டாலினை விட அதிகமாக கூட்டம் கூடுது பேசுவதை கேட்கறான் அடுத்த தலைவர் திமுகவில் யாரு வைகோபாலசாமி இதை கருணாநிதியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை முரசொலிமாறனாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஸ்டாலினாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை வைகோவை இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் இது திமுக பெரிய கருப்பு பக்கம் ஸ்டாலினா வைகோவா கேட்டா திமுக தலைவராக கருணாநிதிக்கு வைகோ தான் இதுதான் அன்றைய அரசியல் ஆனா என்ன நடந்ததுனா வைகோவை திட்டமிட்டு புறக்கணிப்பதற்காக நடந்த முயற்சி அத்தனையுமே வெற்றி பெற்றது நீங்க ஈழ ஈழ பிரச்சனை நடந்து கொண்டிருந்த பொழுது பிரபாகரனோடு நெருக்கமாக இருந்தவர் வைகோபாலசாமி பிரபாகரன் எதை சொன்னாலும் வைகோபாலசாமி கேட்பார் வைகோபாலசாமி சொன்னால் பிரபாகரன் கேட்பார் அப்போது ஈழப்பிரச்சனை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக வைகோபாலசாமியை இந்திய அரசாங்கமே கருணாநிதி உட்பட அத்தனை பேரும் ஈழத்துக்கு அனுப்புகிறாங்க கடலில் போகிறார் போட்டில் போகிறார் போய் பிரபாகரிடம் இந்திய அரசாங்கம் சொல்லி கொடுத்த சமாதான ஒப்பந்தத்தை கருணாநிதி சொல்லி கொடுத்த சமாதான ஒப்பந்தத்தை திமுக தான் ஈழப் பிரச்சனையை சமாதானப்படுத்துகிறது என்கின்ற ஒரு பிரமையை ஏற்படுத்துவதற்காக கடலுக்கு போகிறார் கடலை தாண்டி போகிறார் போய் அது வெற்றி பெற முடியவில்லை பிரபாகரன் ஆயுத போராட்டத்தை நான் கைவிடமா முடியாதுன்னு கடைசி வரை சொல்லிட்டார் இதை ரகசியமாக வைத்திருக்க சொன்னார் கருணாநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் ஆனா இந்திய கடல் கரையில இறங்கிய உடன் வைகோ அத்தனை பிரசுகன்னு சொல்லிட்டார் என்ன நான் இலங்கைக்கு போயிருந்தேன் பிரபானை சந்தித்தேன் மாத்தியாவை சந்தித்தேன் பொட்டுவை சந்தித்தேன் இத்தனை பேரை சந்தித்தேன் எதுக்கு சந்தித்தேன் நான் ஒரு சமாதான உடன்படிக்கைக்காக போனேன்னார் இது வைகோக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய ஆதரவு தளத்தை உருவாக்குச்சு ரகசியமாக வைக்க சொன்னார் கருணாநிதி திமுக முடச்சொல்லி மாற ரெண்டு பேரும் ஆனால் வைகோ என்ன பண்ணார் போட்டு உடைச்சிட்டார் உடைத்த பிறகு தமிழ்நாட்டின் பிரபாகரன் என்று பார்க்கப்படுகிறார் வைகோபாலசாமி ஆனால் ஸ்டாலினை ஒரு தலைவராகவே மக்கள் பொருட்படுத்தவில்லை அப்போதான் ஸ்டாலின் கருணாநிதி மாறல் மூணு பேர் சேர்ந்து வைகோபாலசாமியை திமுகவிலிருந்து விரட்ட வேண்டும் திமுகவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் இதுதான் அவர்களுடைய யோசனை அப்போது கருணாநிதி என்ன சொல்கிறாரு என்னை கொலை செய்வதற்கு விடுதலை புலிகளோடு சேர்ந்து முயற்சி பண்ணுறான் நான் உயிர்த்தப்படும்ங்கிறது திமுகவுடைய மிகப்பெரிய கருப்பு பக்கம் அப்போ தான் அப்போது திமுக தொண்டனே வெளியேறலாம் ஏதாவது யார் திமுக விட்டு லட்சக்கணக்கான தொண்டை ஒம்பது மாவட்ட செயலாளர் கிளை கழகம் வரைக்கும் பிளக்குது திமுகவனுடைய கருப்பு பக்கம் அப்போ தான் அப்போது கருணாநிதி மிகப்பெரிய எம்ஜிஆருடைய பிரிவுக்கு பிறகு கருணாநிதியால் இரவு தூக்கம் கெட்டு அலைந்த காலம் அதுதான் தான் மட்டுமல்ல தன்னுடைய இரண்டு மனைவிகள் துணைவிகள் குழந்தை குட்டி எல்லாத்தையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்ட சமாதானம் பேசுவதற்கு அனுப்புகிறார் திமுகவுடைய இருண்ட காலமே கருப்பு பக்கமே அதுதான் திமுக இரண்டாக பிள பிழக்குது திமுகவை பொறுத்தவரை திமுகவுடைய அழிவு ஆரம்ப ஆரம்பமாகிவிட்டது நீங்கள் ஜெயலலிதா சொல்றது வைகோட்டை திமுகவை எதிர் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருந்தால் உனக்கு முதலமைச்சர் நாற்காலி திமுக நாற்காலி உனக்கு அடைச்சிருக்கு நான் அண்ணா திமுக நாற்காலி நான் முதலமைச்சர் நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தா நீ முதலமைச்சராக இருப்ப நீ முதலமைச்சராக இருந்தா நானே எதிர்கட்சி நாம இரண்டு பேர் தான் இனிமேல் அரசியலை வைக்கட்ட ஜெயலலிதா சொல்லு இதுதான் அன்னைக்கு நிலைமை திமுகவுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியதாக மாறிவிட்டது ஏன்னா கருணாநிதி நாற்பது நாற்பத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்களை கட்டுப்பாட்டுக்கள் கொண்டு வர மு முடியாமல் திணறுறார் நீங்கள் ராஜாத்தியம்மா ஒரு மாவட்ட செயலாளர் மனைவியோடு பேசுது தயாலம்மா ஒரு மாவட்ட செயலர் மனைவியோடு பேசுது துர்கா ஒரு பக்கம் பேசுது ஸ்டாலின் ஒரு பக்கம் பேசுகிறார் மாற ஒரு பக்கம் பேசுகிறார் இப்படி இந்த குடும்பமே களத்தில் இறங்கி அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கட்டுக்குள் கொண்டு வருவதற்குள் கருணாநிதிக்கு போதும் போது நான் ஆச்சு இப்போ அதே மாதிரி இந்த மோதல் ஒன்னு இருக்குல்ல சார் மூக்க அகிரிவசஸ் மூக ஸ்டாலின் இந்த மோதல் எப்படி மூக்கா ஸ்டாலின் வந்து ஒரு முதலமைச்சர் அவர் வரைக்கும் வந்தாரு இல்ல அது அது மோதல்னு சொல்ல முடியாது அது பதவி சண்டை நீங்க ஏன் கருணாநிதி குடும்பமே ஸ்டாலின் தான் முதலமைச்சர்னு முடிவு பண்ணிருச்சு அத அழகிரியும் ஏற்றுக்கொண்டார் என்ன சண்டைன்னா எனக்கு ஒரு பதவி கூட கருணாநிதி இருக்கும்போது மதுரைக்கு கீழே அவர்தான் முதலமைச்சர் மதுரை வரைக்கும் தான் கருணாநிதி முதலமைச்சர் மதுரையிலிருந்து முதலமைச்சர் யார் அழகிரி தான் அப்போ அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுன்னு கேட்குறாரு யாருக்கிட்ட ஸ்டாலின் கிட்ட நீ முதலமைச்சராக இருக்க திமுகவுடைய கட்சி தலைவர் மாவட்ட செயலர் கட்டுப்படுத்துகிற மதுரை வரைக்கும் நீ வச்சுக்க மதுரைக்கு எனக்கு கூட நானும் கருணாநிதி புள்ள தானே நானும் எனக்கு அழகி எனக்கு இன்சியில் என்ன மூக்க அழகிரி தானே மூக்கா ஸ்டாலிங்கிற மாதிரி மூக்க அழகிரி தானே இதைய எனக்கு இதுதான் சண்டை இதை குடும்ப உறுப்பினர்கள் உட்காந்து பேசி எத்தனை கோடி ரூபாய் வேணும் திமுக அறக்கட்டையிலேருந்து அத்தனை கோடிகளை கொடுத்து சமரசம் செய்து வைக்கப்பட்டார் நீ பதவி வந்து மதுரை கீழே உனக்கு அதிகாரம் வந்து பணம் பணம் சம்பாதிக்கிறவ்வளோ தானே அதிகாரத்தை வச்சு உன்னுடைய ஆட்கள் எம்எல்ஏக்களாக மாவட்ட செயலாளர்களாக மந்திரிகளாக போட்டு பணம் சம்பாதிக்கிறவளோ தானே திமுக அறக்கட்டளை எல்லாம் இருக்குது எவ்வளோ எத்தல எவ்வளோ ஆயிரம் கோடி வேணும் ஐநூறு கோடியே ஆயிரம் கோடியை வாங்கி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இ இது பதவிக்கான சண்டையில் வைகோவுக்கு ஸ்டாலினுக்கு நடந்த சண்டை வேற அழகிரிக்கும் இது அதாவது அழகிரி சண்டை வீட்டுக்குள்ளேயே நடந்த சண்டை பணத்துக்காக சண்டை வைகோவுக்கு ஸ்டாலின் நடந்த சண்டை சண்டை திரு திருவுண்ணு சண்டை பிடிக்கிறாங்க இது வீட்டுக்குள்ளேயே நடக்கிற சண்டை அதனால இதுக்கு அதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு வைகோ வைகோவை நீங்கள் வெளியேற்றுவதில் தான் திமுகவனுடைய அத்தனை சதிகளும் நடந்தது வைகோவை வெளியேற்றிய பிறகு பத்துக்கும் மேற்பட்டவன் தீக்குளிச்சான் என்னை என்னுடைய தலைமை வைகோவை கொலை பள்ளி சுமத்திட்டீங்களான்னு அத்தனை பேர் தீக்குளிச்சான் இதெல்லாம் திமுகவனுடைய அதிமுக காரந்தாவ திமுகவனுடைய கருப்பு பக்கங்கள் எம்ஜிஆர் உடைந்த பொழுது கூட இவ்வளோ பெரிய இழப்பெல்லாம் ஏற்படலை அவன் போயிட்டான் கருணாநிதியை பிடிக்காமல் திமுகவில் இருந்து அவன் கூட வெளியே போயிட்டான் ஆனால் வைகோ வெளியேறுகிற பொழுது தான் ஒம்போதுக்கு மேற்பட்ட பட்ட மாவட்ட செயலர் வெளியேனா திமுகவில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிக பின்னடைவு ஏற்பட்ட காலம் அதுதான் திமுகவுடைய வரலாற்றில் கருப்பு பக்கம் வைகோ வெளியேறிய காலம்தான் சரி இப்போ இந்த செய்தி உங்கள்கிட்ட கேட்கறதான் கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன் இப்போ ஸ்டாலின் வந்து ஒரு செய்தியாளர் வந்து கடத்தினான்னு சொல்லி ஒரு செய்தி வந்து பரவலாக பேசிகிட்டே இருக்காங்க நிறைய யூடியூப்ல பார்க்குறோம் இந்த செய்தி உண்மை என்ன நடந்தது சார் அது இல்லை அது ஸ்டாலின் கிடத்துல நீங்கள் ராமநாதபுரம் மாவட்ட நிருபர் அவர் லோக்கல் மாவட்ட செயலாளருக்கு அவருக்குமான சண்டை அவரை கொலை செய்வதற்காக கடத்திட்டு போய் ஒரு கம்பா கரையில் வச்சுருந்தாங்க அப்போது அதை இப்பொழுது தமிழக அரசியல் எடிட்டராக இருக்கக்கூடிய ஒருவர் முதலமைச்சருடைய கவனம் அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போது ஸ்டாலினுடைய கவனத்துக்கு கொண்டு கொண்டு செல்றார் கொண்டு செல்லவில்லை என்றால் அந்த நிருபர் அங்கே கொல்லப்பட்டிருப்பார் ராமநாதபுரம் நாவல் மாவட்ட நிருபர் அங்கே கொல்லப்பட்டிருப்பார்